அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட அதாவது HEALTH IS WEALTH, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு கீழே அவங்க கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாகம் இருபத்தி ஆறு பற்றியது தான் பார்ட் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸு. இந்த காணொலியில் நான் உங்களுக்கு அடுத்ததாக நான் அந்த நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வியாதி நம்மளுடைய உடலில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, இன்னொன்று அந்த நோய் எந்த மாதிரியான ஒரு நடைமுறையில் ஒரு அறியாமையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த அறியாமைங்கிற ஒரு விஷயம் வேறு எதுவும் கிடையாது. அதாவது நம்ம அறுசுவை உணவுன்னு நம்ம சொல்லி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த அறுசுவை உணவில் இந்த கசப்பு புளிப்பு அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவையற்ற பொருள், தேவையான பொருள், தேவையான பொருளை நம்ம ரத்தத்துலேயும் உடலுக்குள்ளே இருக்கிற திசுக்கள் செல்கள்லையும் அதை அப்படியே தே தேக்கி வச்சுக்கணும், நல்லா சேமித்து வச்சுக்கும். அதில் தேவையில்லாத பொருள் என்ன பண்ணணும்னா ஒரு தேவையில்லாத பொருளை இன்னொன்று உணவுப் பொருளோடு ஒட்ட வச்சு அதை நமக்கு பல வழிகளில் வெளியேற்றும். அந்த ஒரு விஷயத்தில் தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த டயாபெட்டிஸுங்கிறது வருது. ஆனால் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ரிச் ப்ரோட்டீன், ரிச் கொலஸ்ட்ரால், அப்புறம் என்ன சொல்கிறது ரிச் மினரல்ஸ், நியூட்ரிஷன் அப்படி இப்படின்னு அந்த ஆங்கில வார்த்தைகளை நம்மளை சொ சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு அவங்க உட்காந்த இடத்துலையே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய உணவுப் பொருள் நமக்கு பெரும்பாலும் அறிமுகப்படுத்தி இருந்திருப்பாங்க, அப் இல்லது அல்லது விளம்பரப்படுத்தி இருந்திருப்பாங்க. அந்த பொருட்கள்லாம் நம்ம சாப்பிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு நாக்குக்கு ருசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாக்கு ருசியாக ந நிறைய சாப்பிட்டோ அல்லது நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிட்டோ அல்லது தேவையில்லாமல் சாப்பிட்டோ அது கூட அது அதாவது அந்த உணவு அவங்க விளம்பரப்படுத்தின அந்த வெளிநாட்டு அயல்நாட்டு உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாடு சாப்பிடணுங்கிற விஷயத்த நம்ம அதை எடுத்துக்காமல் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொட்டலத்தில் அடைச்சது, பாலித்தீன் ப பையில் அடைச்சது, அப்புறம் இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவங்க குழந்தையா இருக்கிறவங்க அவங்க பிறக்கும் போதே எப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு குறைபாடு உடலுக்குள்ளார இருக்கும். அவங்களுக்கு உள்ள பெரும்பாலும் என்ன ஒரு குறைபாடு இருக்குன்னா நரம்பு சம்மந்தமான குறைபாடு தான் இருக்கும். நரம்பு சம்மந்தமான குறைபாடு, நரம்பு குறைம்பு குறைபாடு, நரம்பு மண்டல குறைபாடு, இதுதான் இதனுடைய ஒரு தாக்கத்தினால தான் என்ன ஆகும்னா அந்த ஒரு விளம்பரம் செய்கிற பொருள் மேலே ஒரு கவர்ச்சி ஏற்படுது. அந்த கவர்ச்சினால் என்ன பண்ணுறது பண்ணுறாங்கன்னா இஷ்டத்துக்கு என்ன, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், என்னதுன்னா இந்த பிங்கோ, அப்புறம் குர்குரே, லேஸு, இந்த மாதிரியான சிப்ஸுங்கெலாம் ஒரு நம்ம ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு இருக்க போகுது, அது நமக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து கொடுக்க போகுது? ஊட்டச்சத்து அப்படின்னு கொடுக்குறது நம்ம அதில் தான் நம்ம ஏமாந்துடுறோம். என்ன நம்ம நினச்சிக்கிறோன்னா அந்த பொருள் நம்ம உடம்புக்குள்ளார போனாவே ஊட்டச்சத்து கிடச்சிச்சு, நியூட்ரிஷன் கிடச்சிச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அவன் வெளிநாட்டுக்காரனோ இல்லை வந்து அந்த பொருளை தயாரிக்கிறவனோ என்னென்ன என்ன பண்ணிடுறான்னா, இதுதான் நமக்கு ஒரு ஊட்டச்சத்து அப்படின்னு நம்ம சொல்லி விற்றோம்னா மக்கள் நிறைய வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் மக்கள் எந்த எந்த உணவுப் பொருளை சாப்பிட்றதா இருந்தாலும் நம்ம அடிப்படையாக மாவுச்சத்துங்கிற ஒரு உணவுப் பொருளை நாம் நிறைய எடுத்துக்கிட்டு அதுக்கு அதை எடுத்துக்கிட்டது பிறகு, அதாவது இட்லி தோசை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த காலை உணவு, அதை எடுத்துகிட்டு பிறகு தான் இந்த குர்குரே, அப்புறம் லேஸு, அப்புறம் பிங்கோ, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம். அதை அதை சாப்பிட்லாம், இல்லை பால் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு பிஸ்கட் சாப்பிட்லாம். எதுனாலும் வந்து நம்ம முதல்ல மாவுச்சத்து எடுத்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இதுவே வெறும் வயிற்றுல நம்ம பசி எடுக்கும்போது ம முறுக்கு, கடலை மிட்டாயி, எள்ளு உருண்டை, அப்புறம் என்ன என்ன சொல்கிறது, இவனுங்க கொண்டு வந்த அந்த ஜெல்லி, அப்புறம் மிட்டாயி, choco, chocolate, Dairy Milk, Five Star, இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்போ போதாக்குறைக்கு இப்போ ஏதோ என்னமோ நிக்க அதாவது க வேர்க்கடலை போட்ட ஒரு சாக்லேட்டு மிட்டாயை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது அது வெளிநாடு முழுக்க வே உலகம் முழுக்க அதை பிரபலப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்னப்பா வந்து ஊட்டச்சத்து கிடைக்கும்? நீ வந்து வேர்க்கடலையை வந்து நீ சாப்பிட்ற அப்படின்னா அதில் இருக்கிற ஊட்டச்சத்து வந்து அதில் இருக்கிற ஊ ஊட்டச்சத்து இல்லைன்னா அந்த ஒரு வேர்க்கடலையினால் ஏற்படுற ஒரு வினை, அதனால் ஏற்படுற ஒரு நன்மை, இந்த சாக்கோங்கிற ஒரு கார்பன் பொருளால் என்ன பண்ணுன்னா வந்து தடுக்கப்பட்டுரும். அப்போ நாம் என்ன யோசிக்கணும், நம்ம அந்த சாக்லேட் சாப்பிட்லாமா அப்படிங்கிறத யோசிக்கணும். வெறும் வயிற்றுல நம்ம அந்த சாக்லேட்டை சாப்பிட்லாமா, அப்படி சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். சும்மா வந்து இந்த பாக்கெட்டில் இவ்வளோ கலோரிஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரிஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரிஸ் கலோரிஸ் கெட்ட சாப்பிட்டோம்னா ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான எனர்ஜி கிடச்சிரும், நாம் அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்லாம் கேள்விப்பட்டதெல்லாம் வந்து நம்ம ஒரு சோதனை, ஒரு முழுமையான ஒரு சோதனை இல்லாமல், அதில் ஆய்வு செய்யாமல், ஆராய்ச்சிக்கு உட்படுத்தாமல், அது எப்படி தான் வந்து நம்ம இந்த விளம்பரப்படுத்துகிறவங்களுடைய ஒரு வார்த்தையை கேட்டுக்கிட்டு, வாய் வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு நம்ம அதில் மயங்குறோமோ தெரியல. ஏன்னா இதனால தான் இந்த அறுசுவை உணவுலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த புளிப்பு கசப்பு அப்படின்னு நான் தொடங்கினேன்ல, அதில் அதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு உவர்ப்பு துவர்ப்புன்னு இருக்கும். உவர்ப்பு துவர்ப்பு அப்படிங்கிறது தான் நமக்கு என்னன்னா நம்ம சரி வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு செரிமானத்தை ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கட்டுக்கோப்பாக வைக்கிறது. அது குறிப்பாக உப்பில் இருக்கக்கூடிய சோடியம் குளோரைடில் இந்த சோடியம் அப்படிங்கிறது நமக்கு நரம்புக்கு ஒரு உகந்தது. அது தேவையான அளவு சேர்த்திக்கணும். அப்படி நம்ம சேர்த்திக்கல அப்படின்னா நம்ம அது அதுவே அதிகமாகும் போது தைராய்டு பிரச்சனைலாம் வ வரதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம எந்த அளவுக்கு இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு என்ன சொல்கிறதுன்னா நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம சும்மா ஏதோ ஒரு, ஏன்னா இது ஒரு பெண் குழந்தையா இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பெண்கள் இந்த மாதிரியான விளம்பரங்களை நம்பி நிறையா வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா அது சும்மா உள்ளே போய் ஒரு கொழுப்பாக தான் தேங்கி நிற்கும். கொழுப்புனா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு கசடு குப்பையெல்லாம் எடுத்து பார்த்துட்டீங்க, சேரெலாம் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே என்னென்னமோ பொருள்லாம் கிடக்கும். அந்த பொருள்லாம் வந்து எதனால் அதில் போய் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நமக்கு பார்த்தோம்னாவே தெரியும். தண்ணினா தண்ணின்னு ஒன்று நிறைய போய் மண்ணில் கலந்து மண் என்ன பண்ணுன்னா நிறைய பொருட்களை ஈர்த்து பூமிக்குள்ளார கொண்டு போகிறதுக்கு அது எல்லாத்தையும் சேர்த்து கசடு மாதிரி வச்சுருக்கும். அதே ஒரு குப்பைனாலும் தேவையில்லாத பொருள்லாம் நம்ம தூக்கி போடுறது எல்லாம் ஒரு இடத்துல போய் சேர்ந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு அருவருக்கத்தக்க தோற்றத்தில் இருக்கும். அது மாதிரி தான் இந்த டயாபிட்டிஸுங்கிறதும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அது செரிமானம் ஆயிடுச்சுன்னு நான் நினச்சிக்கலாம். ஏப்பம் வரதை வச்சு செரிமானம் ஆயிடுச்சுன்னு நினைக்கலாம். ஆனால் அது செரிமானம் ஆயிடுச்சா ஆகலையாங்கிறது நமக்கு தெரியாது. செரிமானம் ஆயிடுச்சுன்னு எப்போ நமக்கு தெரியும்? நம்மளால் மூச்சு சரியாக விட முடியுது, பசி சரியான நேரத்துக்கு எடுக்க முடியுது, தண்ணி தாகம் எடுக்குது, நம்மளால் நடக்க முடியுது, ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுது அப்படிங்கிற ஒரு அறிகுறியினால தான் இவன் என்னென்னா நமக்கு அந்த உணவுப் பொருள் செரிமானம் ஆயிடுச்சுங்கிற விஷயமே நம்மளால் உறுதி பண்ண முடியும். இன்னொன்று, இன்னும் யாராவது வேலை சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சமூகத்தில் ஏதாவது ஒரு உதவி இல்லை சேவை அந்த மாதிரி க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சேவையை அந்த ஒரு உதவியை நம்ம ஒரு ம மனமும் வந்து ஒரு உள்ளூர உணர்ந்து அது ஓடி போய் நம்ம எடுத்து செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அறிகுறியும் வந்து எப்படின்னா உணவு ஊட்டச்சத்து பொருள் உணவுப் பொருள்லாம் வந்து செரிமானம் ஆகுதுன்னு தான் அர்த்தம். நம்மளால் எந்த அளவுக்கு எடையை தூக்க முடியுது, நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ எடையை தூக்கணும், இப்போ எவ்வளோ எடையை தூக்குறோம், அந்த மாதிரியான அதில் ஒரு முன்னேற்றம் உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னா, அதாவது எந்த ஒரு ஸ்ட்ரெயின் ஒரு சிரமமும் இல்லாமல் அதை நம்மளால் தூக்க முடியுது, வேலை செய்ய முடியணும். இன்னொன்று, நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒரு தொலைக்காட்சியில் ஒரு சேனலில் ஒரு விளம்பரம் போடுறாங்க அப்படின்னா அந்த விளம்பரத்தை பார்க்கும்போது நமக்கு கவர்ச்சி எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடிய தன்மையில் நம்ம இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது நான் நம்ம குழந்தைகள் நான் சொல்கிறது வந்து எப்படின்னா சமூகத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறது, நான் நாளைய சகோதர சகோதரிகள், இந்த மாதிரியான ஒரு கு குட்டீஸ் கிட்ஸுன்னு நான் கூட எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியான குழந்தைகள் பிள்ளைகள் அவங்களுக்கு எப்படி மனசு ஏற்படுது, அம்மா பேச்சு அப்பா பேச்சு கேட்குறாங்களா, ஒரு குறும்பு பண்ணால் தெரியாமல் குறும்பு பண்ணால் கூட, ஒரு தெரியாமல் விஷயம் பண்ணால் கூட அதை வந்து அம்மா நான் தான் பண்ணினேன், இது தெரியாமல் நடந்துச்சுன்னு வந்து ஒத்துக்கிறாங்களா, இந்த மாதிரியான ஒரு நல் நற்குணங்கள் தான் என்னென்னா நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள். ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம், நம்ம முன்னோர்கள் நம்மளோடைய பெரியவங்கள் இந்த விஷயங்களை தெரிஞ்சவங்ககிட்டலாம் அவங்க சொல்கிறது நமக்கு ஒரு சுள்ளு சுள்ளுன்னு கோவம் வர்றதுனால, அவங்க மேலே ஒரு அதிருப்தி ஏற்படுறதுனால நாம் நம்மளுடைய சுய புத்தியை பயன்படுத்தி நம்ம சமூகத்தில் இருக்க கெட்ட விஷயங்கள்லாம் நான் கெட்ட விஷயங்களையும் கலந்து நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். இதனால தான் இந்த டயாபெட்டிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்தது. நம்ம சாப்பிட்ற அந்த அறுசுவை உணவில் இந்த இனிப்பு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, குறிப்பாக இந்த இனிப்பு கூட வேறு நம்ம என்ன ஒன்று சொல்லலாம்னா என்னென்னா கச அறுசுவைகளில் கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கார்ப்பு, காரம். இதில் அது முறையாக ஒரு தமிழ் சுத்த தமிழில் சொல்லணும் அப்படின்னா உவர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, க கசப்பு, அப்புறம் கார்ப்பு. இந்த ஆறு விஷயங்களில் நம்ம பொதுவாக கசப்பு, புளிப்பு அப்படிங்கிறது உடலுக்கு நல்லதை கொடுக்கக்கூடாது தான். உவர்ப்பு, துவர்ப்பு அப்படிங்கிறத நாம் அதை பார்த்து பக்குவமாக நல்லா சமைச்சி நல்லா செரிமானம் ஆகிற மாதிரி அது கூட செரிமானத்தை ஒரு துரிதப்படுத்துகிற உணவுப் பொருளோடு கலந்து நம்ம சாப்பிட்ணும். இந்த இனிப்பும் கார்ப்பும் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இனிப்பும் கார்ப்பும் நம்ம என்ன பண்ணணும்னா மிகவும் ஜாக்கிரதையாக கவனமாக தான் நம்ம அதை சாப்பிட்ணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவு சத்து பொருளை நம்ம சாப்பிட்ட பிறகு அந்த இனிப்பு பொருள், அப்புறம் காரமான பொருள், ஏன்னா அந்த காரமான பொருள் பேக்கெட்டில் அடித்த முறுக்கு, சிப்ஸுன்னு என்னென்னமோலாம் இருக்கும், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதையெல்லாம் மாவுச்சத்து சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டோம்னா இந்த மாவுச்சத்துங்கிறது ரொம்ப மந்தமாக செரிமானம் ஆகும். நாலு மணி நேரம் எடுத்துக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், என்னென்னா தேவையற்ற பொருட்களை அது கூட ஒட்ட வச்சு வெளியேற்றதுக்கான வழிகளை இந்த மாவுச்சத்துங்கிறது பார்க்கும். ஆனால் இந்த புரதச்சத்து இதெல்லாம் மற்ற ஏனைய சத்துக்கள் இருக்குது தெரியுங்க பார்த்தீங்களா, புரதச்சத்து, நார்ச்சத்து, அப்புறம் இன்னும் சொ ஏகப்பட்டது நம்ம சொல்லலாம் இப்படி அடிக்கடி. ஏன்னா அந்த சத்துலலாம் என்ன எப்படி இருக்குன்னா, நீங்கள் வெறும் வயிற்றுல அந்த மாவுச்சத்து இல்லாமல் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனடியாக அது ஏதாவது வினை புரிஞ்சு அது ஒரு வயிற்றோட்டம் மாதிரியான ஒரு பிரச்சனையை சிக்கலை ஏற்படுத்தும். நீங்கள் சின்ன சின்னதான பொருளை குழந்தையிலேருந்து வளரக்கூடிய ஒரு சிறுவர்களுக்கு நம்ம அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் பெரியவங்களானதுக்கப்புறம் வளர்ச்சி உடலில் வளர்ச்சி நின்னதுக்கப்புறம் நம்ம அதை கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம அந்த வளர்ச்சி காலம், வளர்ச்சி நின்ன காலம் இதெல்லாம் பார்த்து நம்ம உணவு எடுக்காதனால தான். ஏன்னா வளர்ச்சி நின்றுச்சு அப்படின்னா ஆண்களுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு இருபத்தெட்டு வயசில் வளர்ச்சி நின்றுது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் நா நாலு வருஷம் மெ மெல்ல படிப்படியாக இறங்கி சுத்தமாக வளர்ச்சி காலத்தில் இருந்த மாதிரியான செரிமானம் உடலில் இருக்கிறதில்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மாமிசம், அப்புறம் போதை வஸ்து, சிகரெட்டு, ம மது, ட்ரிங்க்ஸு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே நம்ம போதை வஸ்துன்னு சொல்லக்கூடியது கஞ்சா, வேறு கஞ்சா, அபின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க, ப்ரௌன் சுகரு, இன்னும் நம்ம யாரும் ஜ சாதிக் ஜாஃபரா திமுக கட்சியில் இருந்து இந்த போதை கடத்தல் பண்ணார், போதை கடத்தல் மன்னன், அவர் கூப்பிட்டு கேட்டோம்னா தான் என்னென்ன வகைகள் இருக்குதுன்னு நம்ம தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி ட்ரெண்டில் முந்நூறு வகையான போதை வஸ்துக்கள் இருக்குது. அப்போ நம்ம அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா, இந்த போதை வஸ்துக்கள் எதனால் வந்து உட்கொள்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு செரிமானத்தை வந்து துரிதப்படுத்தும், உடலில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை நம்ம மனசுக்கு ஏற்படுத்தும். இன்னொன்று, அதை தொடர்ந்து நம்ம எடுக்க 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 நமக்குள்ளார ஒரு பலம் சேர்ந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா, ஒரு நாலு ஆள் சேர்ந்தாச்சு, நம்ம யாரை யார் வேணாலும் நம்மளோட, ஏன்னா நம்ம எதுக்கு அடிக்கலாம், நம்ம கூட்டம் சேர்த்துக்கலாம், நம்ம கண்ட, ஏன்னா அவங்க அடிக்கும்போது அந்த போதையில் அவங்க கத்தி வீசினா கூட சரியாக போய் படும். அந்த அதனால் இதில் இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா அந்த சர்க்கரை அப்படிங்கிற வியாதி, நீரிழிவு நோய் நோய் அப்படிங்கிறது என்னென்னா நரம்பு பிரச்சனையாக தான் இருந்தது. அந்த நரம்பு பிரச்சனை ஒரு பிறப்பால் பொதுவாக இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா அந்த நரம்பு பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவங்க உடலை ஒரு திருமணம் பண்ணிக்க சொல்லி, குழந்தை பெற்றுக்க சொல்லி அந்த உணர்வுகள் தூண்டுது. அப்படி குழந்தையெல்லாம் பெற்ற பெற்ற பிறகு என்னென்னா அந்த குழந்தையிலேருந்து வளரும்போது எதையாவது ஒன்று சேட்டை அது இதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் அவன் அந்த நரம்பு என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த லோ சுகர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா கண்ட நேரத்துக்கு பசிக்கும், கண்ட நேரத்துக்கு சாப்பிட தோணும். அது என்ன ஆகும்னா, நம்ம சின்ன சிறு குழந்தையில இருக்கிறவன் இருந்து வளர்ந்து வரும்போது அதை கண்டுக்கிறது இல்லை. அந்த சிறு குழந்தையிலேருந்து வளர்ந்து வந்ததுக்கப்புறம் வளர்ந்த பிறகு தான் வந்து பசி எடுக்கும் போதெல்லாம் சா சாப்பிட்லான்னு பார்த்துட்டா வந்து முடியறதில்ல. வேலைக்கு போ போகிறவங்க, வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் நினச்ச நான் பசிக்கிற நேரத்தில் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தோணும்போது அது முடியறதில்ல. இன்னொன்று, இந்த நினச்ச நேரத்தில் பசி எடுக்கிற ஒரு சூழ்நிலையை, ஒரு உணர்வை உடலுக்குள்ளார கொண்டு வர்றது இந்த பூண்டு வெங்காயம் தான். நீங்கள் பூண்டு வெங்காயத்தை விட்டுட்டிங்கன்னா போதும், உங்கள் உடம்புல இருக்கிற எவ்வளோ பிரச்சனை, மூட்டு வலி, கழுத்து வலி, என்னென்னமோ நம்ம சொல்லலாம். ஆனால் அது படிப்படியாக குறையும்னா அது படிப்படியாக குறையிற வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். அப்படி அந்த பூண்டு வெங்காயத்தை தவிர்த்துட்டா நமக்கு உண்மையாகவே நான் சொல்கிறேன், அதாவது சர்க்கரை இருக்கிறவங்க வெங்காயத்தை சாப்பிட்டா சர்க்கரை சரியாகிற மாதிரி இருக்கும், செரிமானம் ஆகிற மாதிரி இருக்கும், உடல் பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு நிரந்தரமாக அந்த பிரச்சனை உடலுக்கு உடம்புக்குள்ளாரையே இருந்து உங்களுக்கு நாளைக்கு என்னென்ன வகையில் அது வாட்டி வதக்குமோ அது வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. கிட்னி சிறுநீரகம் போகலாம், அதாவது சிறுநீரகம் செயலிழந்து போகலாம். ஏன்னா இப்போ அந்த அறுசுவை உணவுகளில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அறுசுவை உணவுகளில் இந்த இனிப்பும் காரமும் தான் என்னன்னா உங்களுக்கு சரியான செரிமானத்தில் அது பகுப்படாது. நீங்கள் இனிப்பாக சாப்பிட்றீங்க, இனிப்பு சாப்பிட்றீங்க, சா நான் சொன்ன மாதிரி க புரத மாவுச்சத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் இனிப்பு சாப்பிட்றீங்க அப்படின்னா மெது மெதுவாக செரிமானமாகி அதுக்கப்புறம் இந்த இனிப்பு செரிமானம் ஆகும். இந்த இனிப்பு இனிப்பு என்ன பண்ணுன்னா, இனிப்பு பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான மரபணு கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்யும். இந்த காரம் என்ன பண்ணும் தெரியுங்களா? காரம் நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்க, நீங்கள் வயிற்றுல ஒரு செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த காரமாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் அந்த வயிற்றுல இரைப்பையில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மா ஜவ்வை கொஞ்சம் விரிவடைய செஞ்சு அதுக்கு உணவுப் பொருட்களை ரத்தத்தில் கலக்க வைக்கும். எதுக்குன்னா உண அந்த உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்கிறதுக்காக. ஆனால் இதை அளவுக்கு அதிகமாக நம்ம சா சாப்பிடக்கூடாது. காரம்லாம் அதிகமாக சாப்பிட்டோம்னா அந்த பிளாஸ்மா ஜவ்வு ரொம்ப விரிவடைஞ்சு அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். அப்புறம் செரிமான பிரச்சனை வந்துடும். இதனால் இந்த சர்க்கரை வியாதி, அது அதாவது இனிப்பு பொருள் இருந்ததுன்னா இனிப்பு பொருள் வந்து செரிமானம் ஆகிற பிரச்சனையும் வந்துடும். இப்படி தான் என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த ஒரு நீரிழிவு நோய்ங்கிறது நமக்கு ஏற்படுது. அறுசுவை உணவுகளில் ஒரு நாலு வகை சுவை நமக்கு உடம்புக்கு நல்லதாக இருக்குது. ஆனால் ரெண்டு வகை சுவை ரொம்ப மோசமானதாக இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குது. இதை நாம் என்ன தெரிஞ்சுக்காமல் புரிஞ்சுக்காமல் என்ன பண்ணுறோன்னா, என்னென்னத்தையோ போட்டு சாப்பிட்டு இனிப்பாக இருக்குதா, குழந்த நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா என்ன சொல்கிறது, வேணும் வேணும் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்குதா, அதெல்லாம் வந்து கொடுத்துட்றோம். நாம் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா தாய்மார்கள் கர்ப்பிணியாக இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி கட்டுப்பாடான உணவுப் பொருட்கள், நிறைய நார்ச்சத்து இருக்கிற உணவுப் பொருள்லாம் சாப்பிட்டு நல்லா ஒரு குழந்தையோடைய வளர்ச்சி க கர்ப்பப்பையிலேயே கர்ப்பத்திலே இருக்கும்போதே வந்து நல்லா வளரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா பெரும்பாலும் நரம்பு மண்டலம், நரம்பு இதெல்லாம் இப்போ குறைபாடு பிரச்சனையாக இருக்கிறவங்க தான் கர்ப்பம் தரிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை அதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க உணவு கட்டுப்பாடு பற்றியோ இல்லை சரியான ஒரு நெறிமுறையில் நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றியோ வந்து கவலைப்படுறதே இல்லை. யார் யார் கூடயோ அவங்க பேசிகிட்டு எது எதையோ விளம்பரங்களாம் நம்பி எது ஏதோ இதில் ஒரு கவர்ச்சியான ஒரு என்ன சொல்கிறது தோற்றம் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு அவங்க சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதிர்காலத்தில் நமக்கு குழந்த உருவாச்சுன்னா அது பெற்றெடுக்கிறது சிரமம், அந்த குழந்தைக்கு இந்த வியாதி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. இதனால தான் என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த நீரிழிவு டயாபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்துருக்குது. இந்த டயாபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று வந்தது கிடையாது, முன்னாடியே இருந்திருக்குது. அப்போல்லாம் இருந்த போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பத்தியம் இருப்பாங்க, டயட் இருக்குன்ட்டு ப பத்தியம் இருப்பாங்க. பத்தியம் இருந்து சரி பண்ணுவாங்க. இல்லை அந்த தா சுகர் இருக்கும்போது தலை சுற்றுதா, தலை சுற்றுறது சுற்றிட்டு போகட்டும், உடம்பு பா பாதிப்பாகிறது ஆகிட்டு போகுது. ஏன்னா எனக்குமே இப்போ சமீபமாக சொன்ன அறிகுறிகள் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த ஒரு சூழ்நிலையில் நான் என்ன பண்ணேன்னா இந்த சுத்தமான சைவ பொருளை நான் சாப்பிட்றது, இன்னொன்று அசைவ பொருட்களை தவிர்க்கிறது, இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டிலேயே இருந்துட்டு வந்தேன். அதுவும் இப்போ டயட் அப்படிங்கிறது நீங்கள் சரியான டயட்டாக இருக்கணும், சரியான பத்தியத்தில் இருக்கணும். சரியான பத்தியம் இல்லை இன்றைக்கி எங்கே ம மருத்துவர்கள் சொல்கிறது கூட சரியான பத்திய முறைகளே சொல்கிறது கிடையாது. நான் மருத்துவர்களே என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மாமிசம் சாப்பிடுங்க, வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க, என்ன இதெல்லாம் தவிர்த்துருங்க, பால்லாம் சாப்பிட்றதெல்லாம் தவிர்த்துருங்க அப்படின்னு. உங்களுக்கு ப பத்தியத்தில் இருக்கும்போது, டயட்டில் இருக்கும்போது உங்களுக்கு பால் பொருள்லாம் வந்து சாப்பிட்றது சிரமமாக தான் இருக்கும். அது ஆரம்பத்தில் உங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம தாங்கணும். ஆனால் அந்த பிரச்சனைகளை பார்த்தா என்ன பெரும்பாலான மக்கள் சொல்கிறாங்க தெரியுங்களா? ஐயோ என்னால் சா மரண வலி வலிக்குதுப்பா, சா சாவு வலி வலிக்குதுப்பா, சாவியே பார்க்குறேன்ப்பா அப்படி இப்படிங்குவாங்க. நீங்கள் அந்த நோ பெயின் நோ கெயின் அப்படிங்கிற ஒரு பழமொழியை கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வலி இல்லைன்னா உங்களுக்கு அங்கே தீர்வே கிடையாது உங்கள் பிரச்சனைக்கு. அது மாதிரி அந்த வலியை நீங்கள் அனுபவிக்கலைன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வு வராது. உங்கள் வாழ்க்கையை விட்டு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கவே நீங்காது, அக அகன்று போகாது. இதனால் என்னன்னா நம்மளுக்கு தான் நம்ம சோதனையை வெளியில் சொல்ல முடியாமல், நம்ம கவலைகளை வெளியில் சொல்ல முடியாமல் நாம் தான் ரொம்ப த பரிதவிச்சுட்டு இருப்போம். அதனால் இந்த சர்க்கரை வியாதியை விரட்டணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா பத்தியங்கிறது ஒன்று வந்து கடைப்பிடிங்க. பத்தியங்கிறதுல நீங்கள் பூண்டு வெங்காயத்தை விடணும், மாமிசம் சாப்பிட்றத விடணும், முட்டை சாப்பிட்றத விடணும். அப்புறம் வேற என்ன சொல்கிறது, இன்னும் இன்னும் நிறையா விஷயங்கள், சிகரெட் குடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறது, பீடி குடிக்கிறது, கஞ்சா ச அடிக்கிறது, இந்த மாதிரியான போதை வஸ்துக்களுடைய பழக்கத்தையும் விடணும். அதெல்லாம் விட்டதுக்கப்புறம் காலையில் ஒரு ஆறரை ஏழு மணியில் இருந்து ஒரு எட்டு எட்டரைக்குள்ளார நீங்கள் காலை உணவு எவ்வளோ, அதாவது ஒரு இட்லி சாப்பிட்றீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இட்லி நான் சாப்பிடுங்க, அது தவறே இல்லை. அந்த இடத்துல உங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வரும், சு சு சுகர் அதிகமாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த சுகர் அதிகமாச்சுன்னு சொல்கிற மருத்துவ முறையெல்லாம் கொஞ்சம் நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள். அவன் உண்மையாக தான் சொல்கிறானா, இல்லை அந்த அந்த சு சுகர் அந்த அதிகபட்ச சுகர் வ வந்துச்சுன்னா நம்ம உடம்பு பாதிக்கப்படுதா, இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஆரோக்கிய மேம்பாடு படிப்படியாக அந்த இடத்துல தொடங்குதா அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கொஞ்சம் சோதனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மதியம் நீங்கள் அளவாக சாப்பிடுங்க. அளவானா இப்போ நம்ம பாரம்பரியமான ஒரு அரிசி சாதம் போட்டாங்கன்னா அதில் முதல்ல ஒரு வத்த குழம்பு, இல்லைன்னா வந்து சாம்பார், அதுக்கப்புறம் ரசம். எதுலேயுமே பூண்டு வெங்காயம் போடாதீங்க. எதுலேயுமே போடுவாங்க பூண்டு வெங்காயம் போ போடாதீங்க. ரசத்துக்கு அப்புறம் மோர், பெரும்பாலும் மோர் குடிங்க. தயிரை விட மோர் குடிங்க. கா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு டம்ளர் பால், ஒரு இரநூறு இரநூறு இரநூத்தம்பது எம்எல், ஒரு கால் லிட்டருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாலில் நல்லா ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டு குடிங்க. குடிச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஒரு ஹீமோகுளோபினோட அளவை உயர்த்துங்க. ஹீமோகுளோபினோட அளவை உயர்த்துறதுக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், அதாவது முதல்ல நீங்கள் மாவு சத்து சாப்பிடுங்க. மாவு சத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய புரத புரதச்சத்தை சாப்பிடுங்க. புரதச்சத்துனா அந்த நட்ஸு அது இதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? அது எளிமையாக உடனே செரிமானமாகி வேகமாக செரிமானமாகி டக்கு டக்குன்னு அது நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். அந்த மாதிரியான உணவுப் பொருளை உட்கொள்ளுங்க. அதில் போ பால்லையுமே வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சாப்பிடுங்க. மதியம் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டதோட முடிச்சிருங்க. சாயந்தரம் இதுக்கு நான் வந்து நொறுக்கு தீனியை சாப்பிட்றேன், இல்லை ராத்திரிக்கு சாப்பிட்றேன், இதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணாதீங்க. முடிஞ்சால் அந்த அந்த ஒரு டைம் வச்சுக்கோங்க. காலையில் காலையில் சாப்பிட்டதுலேருந்து மதியத்துக்கு ஒரு நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் இரவு நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் விடுங்க. ஆறு மணி நேரம் விட்டுறணும். அந்த ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றது வந்து ரொம்ப மிக மிக குறைவாக இருக்கணும். ஒரு தோசை இல்லை ஒரு சப்பாத்தி இல்லை ரெண்டு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி தான் அதிகபட்சம் சொல்லியிருக்கிறாங்க மருத்துவத்துறையில், அதான் வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த அளவு இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், இல்லைன்னா ஏதாவது ஒரு பழம், பழம்னா ஒரு வாழைப்பழமாக இருக்கட்டும், அல்லது ஆப்பிளாக இருக்கட்டும், அல்லது மாதுளை, எந்த பழமாக இருந்தாலும் ஒன்று சாப்பிடுங்க. ஒன்று சாப்பிட்டு நீங்கள் அதோட முடிஞ்சால் பல் பல் துலக்கிக்கோங்க. பல் துலக்கிட்டு நல்லா தூங்கிடுங்க. என்ன ஆகும்னா உடலில் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு வச்சிருந்த மாமிசம் போன்ற மாதிரியான ஒரு இன்னல் தரக்கூடிய துகள்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றும். நீங்கள் எப்படியும் ஒரு ஆறு வருடங்களில் இருந்து ஒரு பத்து வருடங்கள் வரைக்கும் இந்த உணவு பழக்கத்தை கடைப்பிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஹீமோகுளோபின் அளவை நீங்கள் ரத்த வங்கியிலே போய் சோதனை பண்ணுங்கள். ரத்த வங்கியில் சோதனை பண்ணிவிட்டு அப்போ பன்னெண்டு புள்ளி அஞ்சு ப ஏன்னா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராமே வைங்க. பன்னெண்டு அந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம் அல்லது அதை விட அதிகமாக இருந்தால் மட்டும் நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்கள். ரத்த தானம் பண்ணுறது முடிஞ்ச வர வரைக்கும் ஒரு மூணு மாதம் வரை மூணு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் பண்ணுறது நல்லது. ஆனால் ஒரு உடல் குறைபாடு இருக்கிறவங்க, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க ஒரு மூணு மாதமாக இல்லாமல் ஒரு நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்களுக்கு ஒருக்கா அல்லது அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒருக்கா நீங்கள் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து மாற்றங்கள் தெரியும். உங்கள் உடம்புல உடல்ல இருந்து ரத்த அழுத்தம், சர்க்கரை, அப்புறம் நரம்பு பிரச்சனை, தூக்கமின்மை, மூட்டு வலி, க கை வலி, கழுத்து வலி, அப்புறம் என்ன சொல்கிறது, கண் பார்வை பிரச்சனை, கா காது காக்க கேட்காத பிரச்சனை, இது உங்களுக்கு எப்படியும் வந்து ஒரு ஆறு ஆறு முதல் எட்டு ஆறு டு அதாவது ஆறுலேருந்து எட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கால வரையறை வரையறையிலேருந்து ஒரு பன்னெண்டு பதினைந்து வருடங்களுக்குள்ளார உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துடும். நீங்கள் ஒரு சராசரி மனுஷனாக ஆயிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறது, நிறைய தண்ணி குடிங்க. அந்த அந்த மாதிரியான நான் சொல்கிற ஒரு பத்திய முறையில் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வியாதியே வராது. பனி பெஞ்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, குளிர் அடித்தாலும் சரி, வேறு என்ன சொல்கிறது, புயல் அடித்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, அப்புறம் என்ன சொல்கிறது, கா காற்று அடித்தாலும் சரி, பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் உக்காந்துட்டு ஒருத்தன் வந்து வியாதி பிடிச்சவன் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த வியாதி தொற்று வராது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் என்னுடைய காணொலியை இந்த காணொலியை நான் நிறைய சோதனைகளுக்கு உட்பட்டு தான் இதில் உள்ள தகவலை நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது யார் வேணாலும் உங்கள் அவங்கவுங்களுடைய சோதனைகளுக்கு உட்படலாம். நாளைக்கு என்னைய கூப்பிட்டு நீங்கள் கேட்டாலும் இதில் இருக்கிற சரியான விஷயத்த, அதாவது ஒரு நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய விஷயத்த நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரியான ஒரு நல்ல காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து அவங்கள பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது என்னுடைய காணொலி இருக்கிற விஷயங்கள் ஒரு குற்ற உணர்ச்சியாக தான் இருக்கும். அவங்கவுங்க வாழ்கிற வாழ்க்கை பாவனைன்னு சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல் முறைப்படி பார்த்துட்டோம்னா இது அவங்க மேலே ஒரு பழி சொல்கிற மாதிரி அவங்க குற்ற உணர்ச்சி மனசில் ஏற்படும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது எல்லாமே நரம்பு பிரச்சனை தான். நம்ம ஒரு தாழ்வு மனப்பான்மை, அப்புறம் ம மனசளவில் நம்ம நொந்து போகிறது, கவலைப்படுறது, வேதனைப்படுறது, அது இதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு நரம்பு பிரச்சனை தான். அந்த நரம்பு பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா நம்ம ஏன் தவறு செஞ்சோம், நம்ம தெரியாமல் செஞ்சிட்டோம், நமக்குள்ளார ஊட்டச்சத்து ஆரோக்கியம் இல்லாதனால நம்ம தவறு செஞ்சுருக்கோம். அந்த ஆட் அந்த ஊட்டச்சத்து ஆரோக்கியம் வரும்போது நம்ம நம்மளுடைய தவறை நம்ம ஏற்றுக்க போகிறோம். அதனால் நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையில் இந்த க நல்ல ஒரு ப ஒரு சு ஒரு பிரகாசமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு வெளிச்சமான வாழ்க்கை நான் சொன்ன முறைகளில் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் மருத்துவர்கள் கிட்ட கூட நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம். எந்த மருத்துவர்கள் கிட்ட வேணாலும் கொண்டு போய் பகிர்ந்துக்கோங்க. இல்லைன்னா எந்த மருத்துவர்களை வேணாலும் என்கிட்ட பேச சொல்லுங்கள். நான் அதுக்கெல்லாம் தயாராக தான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த காணொலியை, இந்த மாதிரியான காணொலியை நீங்கள் நிறைய பேருக்கு அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். என்னுடைய காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் சப்ஸ்கிரைபர் ஆகலைன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு நேரடியாக உங்கள் நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். கண்டிப்பாக இது போல் இன்னும் பலதரப்பட்ட ஒரு புதிய த என்ன சொல்கிறது ஒரு விழிப்புணர்வு அடங்கிய கருத்துக்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.